காரணம் மொழிப்போர். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் அன்றைய பாகிஸ்தான் பிரதமராக இருந்த முகமது அலி ஜின்னா அவர்கள் கிழக்கு மற்றும் மேற்கு பாகிஸ்தான் இந்த இரண்டு பாகிஸ்தான்களுக்குமே உருது அப்படின்ற மொழியை மட்டுமே தேசிய மொழியா அறிவிக்கிறாரு. இதனால அங்க இருந்த பெரும்பான்மை மக்கள், அதாவது ஐம்பத்தாறு சதவீதம் வங்காள மொழி பேசக்கூடிய மக்களை இது கோபப்படுத்துது. இதன் காரணமா அங்க மொழி போர் ஏற்படுது. இந்த மொழி போர்ல நைன்டீன் பிப்டி டூல சில மாணவர்கள் துப்பாக்கி சூடு மூலமா கொல்லப்படுறாங்க. இதனால இந்த மொழி போர் இன்னும் வேகம் எடுக்குது. இதற்கடுத்து இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவாமி முஸ்லீம் லீக் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படுது. அந்த கட்சி பாத்தீங்கன்னா இந்த மொழி போர்ல அவங்கள பெருமளவுல ஈடுபடுத்திட்டு வராங்க. இந்த டைம்ல அந்த கட்சி தங்களை ஒரு ஜனநாயக கட்சியா அதே சமயம் மதச்சார்பற்ற கட்சியாகவும் காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக தங்களுடைய பேர்ல இந்த முஸ்லீம் லீக் அப்படின்ற அப்படின்ற முஸ்லீம் அப்படின்ற பேரை எடுத்துட்டு அவாமி லீக் அப்படின்னு மாத்திக்கிறாங்க. நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல கிழக்கு பாகிஸ்தான் இந்த மொழி போர்ல வெற்றி அடைகிறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா வங்காள மொழி கிழக்கு பாகிஸ்தானோட தேசிய மொழியா அறிவிக்கப்படுது.